தலைமுறையாற்றும்படி உங்கள் சார்பாக, நம்முடைய சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக நம்முடைய எழுச்சுரையாற்ற நம்முடைய கரங்களை தட்டி அன்போடு அழைப்போம்.
விழாவினுடைய தலைவர், சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை துணைத் தலைவர், துணை செயலாளர் அருமைத்தம்பி நடராஜன் அவர்களை, நிகழ்ச்சியிலே வரவேற்பு ஏற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில இளைஞரணி துணை செயலாளர் ரவிசேகர் பாலசேகர் அவர்களை, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ராஜ்குமார் அவர்களே, சிவனை யாதர் அவர்களே, சண்முகராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மகளிரணியை சிறப்பாக வழிநடத்தி இங்கே நலத்திட்ட உதவிகளுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அருமை அக்கா ஜெயலட்சுமி அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே சிறப்பாக பெருந்தலுடைய வரலாறை சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மாநில பொருளாளர் மாநில பொருளாளர் கண்ணன் அவர்களை, இந்த விழாவை நடராஜனுடன் துணையாக இருந்து சிறப்பாக நடத்த வேண்டும் என்று முழு முயற்சியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மாநில தலைமை நிலை செயலாளர் அண்ணன் தங்கமுத்து அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இயக்கத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர் விநாயகமூர்த்தி அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் முனீஸ்வரன் அவர்களே, அருமை சகோதரர் மயில மாநில துணைத் தலைவர் சிவகுமார் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் விஜயன் அவர்களே, மத்திய மாவட்ட செயலாளர் சுபாஷ் அவர்களே, நமது சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் வில்லியம்ஸ் அவர்களே, ராஜலிங்கம் அவர்களே, அருமை அண்ணன் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் பழனி முருகன் அவர்களே, கே கே சீனிவாசன் அவர்களே, சாமுவேல் அவர்களே, சுடலமணி அவர்களே, சுரேஷ் அவர்களே, டேனிஸ்குமார் அவர்களே, பெருமாள் அவர்களே, சுரேஷ் அவர்களே, பாக்யராஜ் அவர்களே, அந்தோணி அவர்களே, அன்பரசு அவர்களே, உத்தண்டராமன் அவர்களே, முத்துக்குமார், அருமையண்ணன் பஞ்சாவரணம், சாமுவேல், மணலி வேல் மேல்மாரியப்பன் அவர்களே, மணலி சுதாகர் அவர்களே, மணலி செந்தில் அவர்களே, மணலி பட்ராஜ் அவர்களே, ராயபுரம் ராஜேந்திரன் அவர்களே, செங்குன்றம் மோகன்ராஜ் அவர்களே, மோகனலிங்கம் அவர்களே, ஆர்கே நகர் ராஜகுமார் அவர்களே, மணலி முத்துக்குமார் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, செங்குன்றம் பாக்கியராஜ் அவர்களே. யாராவது பேர் விட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் அது தவறாக நினைத்துக் கொள்ளாமல் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமத்துவ மக்கள் கழகம் இன்றைய தினம் சிறப்பான முறையில் பெருந்தலைவருக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் பிறந்தநாள் என்று சொன்னாலே ஆண்டுதோறும் இந்த விழாவை நாம் நடத்தி கொண்டே இருக்கிறோம். இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக நடக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். பெருந்தலைவர் நினைவு என்று சொன்னால் ஐயாயிரம் பேர் திரண்டு மணலிலே சென்று பெருந்தலைவருக்கு நினைவஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதே போல இன்றைய தினம் நமது மக்கள் சமத்துவ மக்கள் கழகம் பெருந்தலைவருக்கு தொடர்ந்து ஒரு ஆண்டுகளாக, அவர் ஜூலை பதினைந்து பிறந்தாலும் சரி, தொடர்ந்து ஒரு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் அருமைத்தம்பி நடராஜன் அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக ஒரு பெயர் அது ரொம்ப சிறப்பாக நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அலைந்து இந்த நிகழ்வை சிறப்பாக பண்ணித்தருகிறேன் என்று உண்மையாகவே ஒரு பாராட்டக்கூடிய அளவிலே இந்த பகுதி மக்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கி இந்த பெருந்தலைவர் விழாவை நீங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏற்கனவே அருமை தம்பி விஜயன் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பான முறையில் மணலில் நடத்தி அது ஒரு பெருமையை சேர்த்தார்கள். அதுபோல இன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி இன்றைய தினம் இன்று இந்த அரசு அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி தினமாக ஆரம்பித்து இன்றைய தினம் ஜூலை பதினைந்து என்று சொன்னாலே தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கல்வி சாலையிலும் இன்றைய தினம் பெருந்தலைவருடைய புகழை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சிக்கு முன்னாலே இந்த நாட்டில் குலக்கல்வி திட்டத்தை உருவாக்கி தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எந்தெந்த தொழில் செய்கிறார்களோ அந்த தொழில் தான் செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டத்தை ராஜாஜி அவர்கள் அமல்படுத்தி அந்த திட்டத்தின் மூலமாக குலக்கல்வி திட்டம் என்ற திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் இருக்கின்ற கீழ் அதாவது அடித்தட்டு மக்கள் எல்லாம் கல்வி பெற முடியாத அளவிலே கல்வி ஒரு எட்டாத கனியாக இருந்த காலத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு பிறகு ஐம்பத்தி நாலாவது பேர் ஐம்பத்தி நாலாவது ஆட்சி ஐம்பத்தி நாலுலிருந்து ஒன்பது ஆண்டு காலம் அவர்கள் ஆட்சியிலே இருந்தார்கள். அந்த ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி இன்றைய தினம் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிலே தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கி தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அது அணைக்கட்டுகளாக இருந்தாலும் சரி, கல்வி சாலைகளாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் மணலிலே நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற சுற்றி இருக்கின்ற அனைத்து தொழிற்சாலையும் உருவாக்கியவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பதை மறந்துவிடக்கூடாது. நான் இங்கே மணலிலே வருகின்ற பொழுது வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இன்று பஜாரிலே நடந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு காரணம் அங்கே இருக்கின்ற சிபிசியில் இருக்கின்ற அந்த பெட்ரோல் கம்பெனி என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த கம்பெனியை வந்து இன்னைக்கு வந்து இந்த பெட்ரோல் தயாரிக்கின்ற கம்பெனி அவருடைய ஆட்சி காலத்திலே அது ஆந்திராவுக்கு செல்ல இருந்த சூழ்நிலையில் அவர்கள் இந்த இடத்திலே இந்த இடத்திலே நாம் நடத்த வேண்டும் என்று இங்கே மணலி முதலியார் அவர்களை சந்தித்து இங்கே இடத்தை கேட்டு வாங்கி இந்த பெரிய தொழிற்சாலை உருவாக்கி இன்றைய தினம் பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைய தினம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல வடசென்னையில் இருக்கின்ற நிறைய தொழிற்சாலை, அசோக் லேலாண்டாக இருக்கட்டும், இங்கே எம்ஆர்எஃப் டயர் தொழிற்சாலையாக இருக்கட்டும், எந்த தொழிற்சாலை இருந்தாலும் அது பெருந்தலைவர் காலத்தில் அவருடைய காலத்திலே வந்து இன்று பெரிய புரட்சி, தொழில் புரட்சி செய்தார். இன்றைய தினம் இந்த அணைக்கட்டுகள் என்று சொன்னால் மதுரையிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு முறை அங்கே மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டு மக்கள் எல்லாம் மதுரையிலே ரொம்ப மோசமான நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த மக்களை சந்திப்பதற்காக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதுரை சென்றிருக்கிறார்கள். மதுரையில் சென்று இருக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஆட்சியாரை கூப்பிட்டு, ஆட்சித்தலைவரை கூப்பிட்டு, இந்த வெள்ளம் பாதிப்பு அடிக்கடி ஆண்டுதோறும் வந்து கொண்டிருக்கிறது, மதுரையில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பொருளாதாரத்திலே அவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒரு நிரந்தரமான தீர்வு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், நிரந்தர தீர்வு செய்ய முடியாது தலைவர் அவர்களே, இது வந்து ஒரு சமமான பூமி, அந்த மலை அந்த பகுதியிலே வருகின்ற தண்ணீர் மழை தண்ணீர் ஃபுல்லாக மதுரையை தாண்டி தான் ராமநாதபுரத்து வழியாக கடலுக்கு செல்ல வேண்டும், அதற்கு நிரந்தர தீர்வு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எப்படியாவது ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பதற்காக பல முறை முயற்சி செய்து அது சம பூமியாக இருந்தாலும் கவலை என்று சொல்லி அன்றைக்கு வைகை டேம், அந்த வைகை டேமை கட்டி இன்றைக்கு ஐந்து மாவட்ட மக்கள் என்று குடிக்கிற தண்ணியை குடித்துக் கொண்டு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் மக்களை, பொதுமக்களை நேசித்து நேசித்து அவர்கள் ஒரு பெரிய சாதனையை செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்திலே தான் நாங்கள் கிருஷ்ணகிரிக்கு போயிருந்தோம். கிருஷ்ணகிரிக்கு போயிருக்கின்ற பொழுது அங்கே ஒரு அணைக்கட்டை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் கூட அங்கே பெருந்தலைவர் காமராஜருடைய சிலை திறப்புழாவுக்கு செல்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு சாதாரண டீ கடையில் இறங்கி நாங்கள்லாம் டீ குடிக்கின்ற பொழுது அந்த கிருஷ்ணகிரி அணையை பார்த்து அந்த ஊர் மக்கள் பேசினார்கள், பெருந்தலைவர் இல்லை என்று சொன்னால் நாங்கள்லாம் ரொம்ப பசிப்பட்டினியில் இருந்திருப்போம். இந்த கிருஷ்ணகிரி டேமை கட்டி கொடுத்த பிறகு இந்த ஒரு ரெண்டு நாலஞ்சு மாவட்டங்களில் இன்றைய தினம் பசுமையிலே நாங்கள் பெரிய பால் பண்ணைகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இருக்கிற சிறிய குடும்பமாக இருந்தாலும் சரி, இரண்டு பால் மாடுகளை வைத்து பாலை கறந்து இந்த தினம் நாங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படி எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் சரி, திருச்சி மாவட்டத்துக்கு சென்றாலும் பில் கம்பெனி, அங்கே பார்த்தா பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை பெருந்தலைவர் காமராஜர் கொடுத்திருக்கிறார். அப்படி எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, கல்வியிலே பெரிய சாதனைப்பட்ட பெருந்தலைவர் காமராஜருடைய இந்த பிறந்த நாளை கல்வி தினமாக அறிவித்தவர் கலைஞர் அவர்கள். அதே போல அணையா விளக்கு வைத்தவர் கலைஞர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மரணமடைகின்ற பொழுது அன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், கலைஞர் அவர்கள் அவருடைய அடக்கத்தை குட்டு மலையிலே இருந்து அவர்களை அந்த அடக்கத்தை செய்தவர் முதலமைச்சர், அப்போது இருந்த முதலமைச்சர் கலைஞர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே போல இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் எப்படி பெருந்தலைவர் காமராஜர் தடுக்கி வந்தால் ஆரம்ப பள்ளி, ஓடி வந்தால் உயர்நிலை பள்ளி என்று பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடத்தை கட்டி மதிய உணவு கொடுத்து இப்போ இலவசமான புத்தகங்களை கொடுத்து சீருடை வழங்கி அனைவருக்கும் கல்வி கொடுத்தார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டியை கொடுத்து இன்னும் அதிகமான ஏழை எளிய மக்கள் தினந்தோறும் பணிக்கு செல்கின்ற தாயும் தந்தையும் பணிக்கு செல்கின்ற பொழுது அந்த குழந்தைகளை காலையிலே பசியிலே பள்ளிக்கூடத்துக்கு வருகிறது என்ற காரணத்தினாலே இன்றைய தினம் காலை சிற்றுண்டியை கொடுத்து இன்றைய தினம் அந்த குழந்தைகளை தமிழகத்திலே அதிகமான கல்வியை பயில்கின்ற அளவுக்கு இன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜருடைய செய்த அந்த கல்வி பணியை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பார்க்கின்ற பொழுது எனக்கு முன்னாலே பேச சொன்னது போல பெண்களுக்கு தேவையான மாத குடும்ப நிதி, குடும்ப பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தினம் பசலைய பெண்களுக்கு அனைவரும் இலவசமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பல திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர்கள் வழங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைய தினமும் இன்றைய அரசியல் வந்து பார்க்கின்ற பொழுது இப்பொழுது நேற்றைய தினம் கூட விஜய் அவர் விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினார்கள். விஜய் அவர்கள் மாநாடு நடத்துகின்ற பொழுது அங்கே மக்கள் வெள்ளம் அதிகமாக இருந்தது. அங்கே பத்திரிகையாளர் முதற்கொண்டு தொலைக்காட்சிக்காரர்களும் அதை காமித்துக் கொண்டு மற்ற அரசியல்வாதியோடு அதிகமான மக்கள் வருகிறார்கள் என்று விளம்பரம் செய்து கொண்டே இருந்தார்கள் டிவியில். ஒரு நடிகர் என்ற காரணத்தினாலே நடிகரை பார்ப்பதற்கு பல லட்சக்கணக்கான மக்கள் வருவது சகஜம். அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றி பேசியிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்க்கின்ற பொழுது பெருந்தலைவர் மோதல் அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே திராவிட திராவிடத்துடைய கட்சியை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் தமிழ்நாடு முதலமைச்சராக வந்தார்கள். கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம், இருபத்தி ஏழு ஆண்டு காலம் ஒரு அரசியலிலே பொதுமக்களை சந்தித்து அந்த ஆட்சி வருவதற்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் பேரறிஞர் அண்ணா செயல்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுது கூட அண்ணா அவர்கள் சொன்ன வார்த்தை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஒரு இதயக்கனி, இன்றைய தினம் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிற நடிகராக உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட புரட்சி தலைவர் என்ற ஒரு ஒரு புரட்சி தலைவர் என்ற ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை அனைவரையும் இழுக்கக்கூடிய சக்தி பெற்றவர் புரட்சி தலைவர். அந்த புரட்சி தலைவருடைய அந்த இழுப்பும் சேர்ந்துதான் திராவிடம் திராவிட கட்சி இன்று ஆட்சிக்கு வந்தது என்று பேரறிஞர் அண்ணா கூறினார்கள். அப்பொழுது பாருங்கள், அவர் வந்து இருபத்தி ஏழு ஆண்டு காலம் கட்சி இந்த நாட்டுக்கு வருகிறார். அந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமும் அண்ணாவுடன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் புரட்சி தலைவர் அவர்கள்.
இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவருடைய அண்ணா கூட இருந்து அவர் எடுக்கின்ற படங்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சார்ந்தே இருக்கும். அது பாட்டாக இருந்தாலும் சரி, அது படத்தினுடைய எந்த விதமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை கவரக்கூடிய படமாக தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு அண்ணாவும் எம்ஜிஆரும் அவர்களும் சேர்ந்து அந்த இயக்கத்தை வளர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அவர்கள் அந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் பரங்கிமலை தொகுதியிலே எம்ஜிஆர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். அப்படி இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து அறுபத்தி ஏழிலே அறுபத்தி ஒன்பதிலே அண்ணாவை மறைவுக்கு பிறகு கலைஞருடைய ஆட்சி இங்கே வந்தது. கலைஞருடைய ஆட்சி வந்து அப்பவும் வந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்களுடைய பொருளாளராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அது மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சராக வருகிறார் என்று சொன்னால் அவருடைய அரசியலுடைய வாழ்க்கை எவ்வளவு தூரம் இருந்து வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும் வேண்டும். புரட்சித் தலைவர் ஒரே நாளிலே தமிழ்நாடு முதலமைச்சராகவில்லை. பேரறிஞர் அண்ணாவுடன் துணை இருந்து காமராஜருடைய காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்துவதற்கு கலைஞர் அண்ணா கூட இருந்து புரட்சித் தலைவர் தான் உறுதுணையாக இருந்தார் என்பது வாழ்த்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற காலத்தில் இப்பொழுது திடீரென்று விஜய் அவர்கள் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அது மூலமாக மக்கள் கூட்டத்தை எதிர்பார்த்து மக்கள் கூட்டத்தை பார்த்து நான் அடுத்து நான் தான் வர முதலமைச்சர் வருகை வருகிறேன் என்று சொல்லி அங்கே எப்படி அரசியல் தலைவர் பேச வேண்டும்? எம்ஜிஆர் அவர்கள் கூட அந்த எழுபத்தி ரெண்டிலே திமுக விட்டு வெளியே வருகின்ற பொழுது அது வரைக்கும் இருந்த மன்றத்தை கலைத்து விட்டு நான் இன்று முதல் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறேன், இனிமேல் நம்மளுக்கு மன்றம் தேவையில்லை, எல்லோரும் கட்சி தொண்டர்களாக மாற வேண்டும், கட்சி தலைவராக மாற வேண்டும் என்று அறிவிக்க விட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைய தினம் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி அதன் மூலமாக வெற்றி கண்டு விடலாம் என்று சொல்வது அது சரியில்லை என்பதுதான் இன்று நாட்டு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல இப்போது மத்திய அரசு, ஒன்றிய அரசு இன்றைய தினம் ஒரு சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது ஒரு தமிழகத்தில் இருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் இந்தியாவில் இருக்கின்ற எந்த மாநில அமைச்சராக இருந்தாலும் ஒரு குற்ற வழக்கிலே கைது செய்யப்பட்டால் அவர்கள் வந்து இந்த அவர்கள் தண்டனை தண்டிக்கப்பட்டால் ஒரு பதவி விலக வேண்டும் என்று ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறார். இன்றைய தினம் அதை பார்க்கின்ற பொழுது அதை பிஜேபி நடத்துகின்ற மாநிலத்தை பாருங்கள், அங்கேயும் பல பேர் தவறு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி தேவையில்லாமல் ஒரு திட்டத்தை இங்கே தமிழகத்தை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் மத்திய அரசு தர வேண்டிய நிதியை இதுவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு தரவில்லை. இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய முழு முயற்சியிலே இன்றைய தினம் இந்த ஒரு நான் அழகான ஒரு ஆட்சியை நடத்தி பல பேருக்கு ஒரு வேலைவாய்ப்பு தரக்கூடிய அளவிலே இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கட்சியுடன் நம்ம கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கலைஞர்கள் எப்படி மதித்தார்களோ, பெருந்தலைவர் காமராஜருடைய கல்வி திட்டத்தை எப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை வழிநடத்துகிறார்களோ, அதே போல மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கொடுக்கின்ற உதவிகள், கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர் மாணவிகளுக்கு மாதந்தோறும் திட்டங்கள் கொடுத்து ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போது மடிக்கணினி வழங்க இருக்கிறார்கள். இருபது லட்சம் பேருக்கு மடிக்கணினி வழங்க இருக்கிறார்கள். இப்படி கல்வி மேல் தொடர்ந்து அவர்கள் ஆதரவு தருகின்ற காரணத்தினாலே, பெருந்தலைவர் காமராஜர் வழியிலே இவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சமத்துவ மக்கள் கழகம் இன்றைய தினம் திமுக கூட்டணியில் நாம் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் வருகின்ற தேர்தலிலே நாம் இன்னைக்கு வருகின்ற இருபத்தி ஆறாவது ஆண்டு தேர்தலிலே நாம் அனைவரும் திராவிட முன் முன்னேற்ற கழகம் காட்டுகின்ற வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர் வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும், கட்சி நிர்வாகிகள் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்வை பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தம்பி நடராஜன் அவர்களுக்கும், சிறப்பான முறையிலே பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும், இங்கே படங்களை இங்கே தொலைக்காட்சி நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் வருகை தந்திருக்கின்ற அவர்களுக்கும் எங்களுடைய சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக.